Hi everyone, இந்த வீடியோவில் நிஃப்டி ஃபர்தராக நாளைக்கு என்ன டார்கெட் லெவல்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக செக் பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கேப் டவுனில் ஒரு ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் பக்கம் கேப் டவுனில் ஓப்பன் ஆன மார்க்கெட். ஸோ நம்ம சொன்ன செல் பெலோ ஜோனுக்கு கீழே இருந்துட்டு அங்கேருந்து ஒரு ரெக்கவரி கொடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி பாயிண்ட் பாசிட்டிவில் முடிச்சிருக்காங்க மார்க்கெட். லாஸ்ட்டு எயிட் செஷனாக வந்து நெகட்டிவ்லேயே முடிஞ்ச மார்க்கெட் இன்றைக்கி தேர்ட்டி பாயிண்ட் பாசிட்டிவில் வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்காங்க. நாளைக்கு இன்ட்ராடே டார்கெட் லெவல்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பிசிஆர் ரேஷியோ படி மார்க்கெட் வந்து சைட்லி சைட்வேஸ் ஆர் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ பியரிஷ் that means இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன லெவல் கீழே நீங்கள் செல்லராக இருக்கலாம் அப்படின்னீங்கன்னா ஒரு twenty two thousand eight eighty இந்த ரேஞ்ச் கீழே மார்க்கெட் இருக்கிறப்ப ஒரு ஃபர்தர் வந்து செல்லராக மாறலாம். அதுவும் என்ன ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் லெவல் டார்கெட்டாக ஒரு twenty two thousand seven fifty இந்த லெவலையே பிரேக் பண்ணுறப்ப நம்ம சொன்ன டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வந்து மார்க்கெட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ அதுவே அப் ட்ரெண்டில் அப்சைடில் நீங்கள் ஒரு பையராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோனை வந்து மார்க்கெட் கிராஸ் பண்ண ஒரு twenty three thousand. So twenty two thousand nine sixty ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டை வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் நாளைக்கு வந்து ஒரு பையராக இருக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ரிஸ்கி பையாக தான் இருக்கும். இந்த என்ன ஜோன் வரைக்கும் ரிஸ்கி பையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty three thousand six sorry twenty three thousand three sixty five range வரைக்கும் மார்க்கெட் வந்து ஒரு ரிஸ்கி பையாக இருக்கும். இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுறப்ப தான் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் லெவல் பை கிடைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏரியாவில் வந்து பையை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேலே மார்க்கெட் போகும்போதுமே வந்து ஒரு செல்க்கான ஆப்ஷனிட்டி கிடைக்குதா அப்படின்னு பார்த்துட்டு செல் எடுக்கிறது தான் ஒரு குட் டிசிஷனாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட பர்ஸ்பெக்டிவ். ஸோ நாளைக்கு எப்படி இருக்க போகுது மார்க்கெட்டை அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you everyone.